Facebook நிறுவனத்தினுடைய சிஇஓவான மார்க் ஜுகர்பர்க் மற்றும் MS Dhoni மற்றும் Trump அவர்களுடைய குடும்பம்னு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா புகழ்பெற்ற மனிதர்களையும் ஒரே இடத்துல இணைத்திருக்கக்கூடியது தான் இந்த ஒரு நிகழ்வு. அதாவது அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமண விழாவில் ஏகப்பட்ட பிரபலங்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களும் மற்றும் cinema துறையை சார்ந்தவர்களும் பலரும் இந்த ஒரு நிகழ்வில் கலந்துகிட்டு இருக்காங்க. அதாவது அம்பானி அவருடைய மகனான AnantAmbani மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் இவங்களுடைய ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டுக்காக தான் தற்பொழுது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஜாம் நகர்ல ஏகப்பட்ட பிரபலங்களும் குவிந்திருக்காங்க. அதுல முதலாவதா பார்த்தீங்கன்னா நடிகர் ஆமீர் கான் அவர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொள்வதற்காக வந்திருக்காரு. அதுக்கு அடுத்ததாக உலகிலேயே மிகவும் புகழ்பெற்ற Facebook நிறுவனத்தினுடைய சிஇஓவான மார்க் ஜுகர்பர்க் அவர்களும் அவரோட மனைவியோடு சேர்ந்து இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காரு. அதோடு சேர்த்து Trump அவர்களுடைய குடும்பமும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தபட்சமா இந்தியன் டீமினுடைய ஒரு முக்கியமான பிளேயரா இருக்கக்கூடியவர் தான் MS Dhoni. தற்பொழுது MS Dhoni அவர்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்காரு. அதுக்கு அடுத்தபட்சமா சச்சின் டெண்டுல்கர் அவர்களும் ரோஹித் சர்மா அவர்களும் இந்த மாதிரி நிறைய பிரபலங்களும் தொடர்ந்து வருகை தந்திருக்காங்க. அதோடு சேர்ந்து தமிழ் சினிமாவிலிருந்து தற்பொழுது இயக்குனர் Atlee அவர்களும் அவரோட மனைவியோடு சேர்ந்து இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொள்வதற்காகவும் அந்த ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிருக்காரு.
இந்த ஒரு திருமண நிகழ்வுக்காக தான் ஏகப்பட்ட பொதுமக்களும் ரொம்பவே காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம், இதுவரைக்கும் எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் நடக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து AnantAmbani அவர்களுக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் நிறைய பேர் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.